வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி நம்பகம் பதிவு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு மெம்பர்ஷிப் பை சேனல் வளர்ச்சிக்கு பார்த்து நன்றி. இப்போது முக்கியமான விஷயம், குருமூர்த்தி துக்ளக் விழா ஐம்பத்தஞ்சாம் ஆண்டில் வந்து ஒரு பதினஞ்சு சீட்டு கேட்டேன் அப்படின்னாரு. அது யாருக்குன்னு தெரியல. பதினஞ்சு சீட்டு கொடுத்துருந்தா இந்த திமுக வந்து மைனாரிட்டி ஆகிருக்கும். ஒரு வேளை தினகரனுக்காக இருக்கலாம். தேமுதிக வெளில விட்டாங்க. அவர் சொல்லியுமே மோடி சொன்னார் அப்படி சொல்லி அமித்ஷா இது பண்ணிட்டார். நாங்கள் ஜெயிச்சிருவோம் நூற்றம்பது எடப்பாடி. அதான் அதை வந்து இவர் லெத்தார்ஜிக்காக இருந்தனால தான் போச்சுன்னு சொல்லி இன்றைக்கி குருமூர்த்தி துக்ளக் விழாவில் சொல்கிறார். சரி, சொல்லிவிட்டு அவர் சொல்கிறாரு, இப்போ பாஜக எடப்பாடி கூட்டணின்னு ஒன்று சொன்னார். ஆனால் கடைசியில் எடப்பாடி தான் ஆகாதுன்றதையும் வார்த்தையை சொல்லிட்டார். இப்போ கொங்கு பெல்ட்டு தென் மாவட்டங்கள்லாம் வந்து ஏடிஎம்கேக்கு அவ்வளோ சப்போர்ட்டு. கொங்கு பெல்ட்லேயே இப்போ அடி வாங்கிடுச்சு அண்ணாமலை. அப்புறம் நார்த்து சைடும் சவுத்தும் ப்ராப்ளம் இருக்குது. அப்போது இப்போ பாரு நிற்கவே இல்லை பாருங்க. வேற அங்கேயாவது விக்கிரவாண்டி நிற்கல, இப்போ ஏழோட இடைத்தேர்தலில் மறுபடியும் நிற்கலை. அன்றைக்கே இருபது பர்சன்ட்குள்ளே தான் கிடச்சிது, இருபத்தஞ்சுக்குள்ளே. அதனால் பின் வாங்கிட்டாங்க, எல்லாம் பின் வாங்கிட்டாங்க. இவங்க வந்து ஈஸியாக ம மந்திரி இந்திரி யாரும் இல்லாமல் அவங்க இடைத்தேர்தல் ஜெயிக்க போகிறாங்க. சரி, அது ஒரு அளவுகோல் கிடையாது. ஜென்ரல் எலெக்ஷன்னா இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, இந்த தகுடு தத்தம் வேலையெல்லாம். சரி, இப்போ என்னென்னா இவர் வந்து இவர் வந்து முதல்ல வந்து ஏடிஎம்கே பாஜக சேரும் போது எங்களால் தான் ஓ சீட்டு வாங்கினீங்கலாம் அந்த மாதிரிலாம் எகத்தாலும் பேசினாங்க. இப்போ அதை தான் டெல்லிக்கு கொண்டு போய் காமிச்சிட்டார் அண்ணாமலை. இப்போ வந்து அந்த அப்படி இருக்கும்போது இப்போ வந்து என்ன செய்கிறாருன்னா, அந்த இப்போ வந்து பார்லிமெண்ட்டில் ரெண்டு இருபத்தி நாலில் பார்த்துட்டிங்க எத்தனை இடத்துல டெபாசிட் போயிருக்கு அதிமுகவுக்கு. ஸோ எம்எல்ஏ கன்வெர்ட் பண்ண ஒரு எண்பது டிக்கெட்டில் என்ன பொசிஷன் பாஜக வந்திருக்கு எல்லாம் சொல்லியிருப்பாங்க, பார்த்துருப்போம். ஸோ அன்றைக்கி உள்ளாட்சியில் டிக்கெட் தரல, ஒரு அப்படி ஒன்றரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கட்சி மாதிரி நினச்சிட்டு அப்படியே லெஃப்டில் டீல் பண்ண எடப்பாடிக்கு என்னென்னு அப்படி செய்தி காமிச்சிட்டாரு அண்ணாமலை. மொத்தத்தில் கூட்டணியோட பதினெட்டு பர்சன்ட் இது ஈக்குவல், அதுவும் கிட்டத்தட்ட அதான் வந்திருக்கு. தேமுதிக இருந்தனால இல்லாட்டி அதுவும் வந்திருக்கு, பதினஞ்சு பர்சன்ட் கீழே போயிருக்கும், டுவெண்ட்டி கிட்டத்தட்ட. அதுக்காக ஆண்ட கட்சி வந்து பிஜேபி தலைமையில் வருவாங்கன்னா அது இல்லை, ரெண்டு ஊழல் தான். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுவாது இந்துக்கள் சப்போர்ட் இருக்குது, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க, தேசியத்தை இருக்குது. எது எம்ஜிஆர் கட்சி அதிமுக, அது அப்படி இல்லை. ஆன்டி இந்து, ஏன் சுதந்திரம் வாங்கினதுக்கே ஆன்டி தானே டிஎம்கே, அது சில வித்தியாசம் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்போ அதை சொல்லி காமிச்சிட்டாரு, எங்கனால உங்களால் சொல்கிறதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஆகிப்போச்சு. சரி, இனி திமுகவை ஜெயிக்கணும். ஏன்னா இல்லாட்டி அட்லீஸ்ட் அவன் குறைஞ்சபட்சம் இந்த என்ன சொல்கிறது, மெஜாரிட்டி வாங்கலைனாலும் கூட்டணி இருக்கும்போது சில கட்சிகள் வெளியே வரும், சில அந்த பக்கம் போகலாம் டிஎம்கேக்கு மாதிரி. அப்போது சில அதாவது நூற்றி பதினேழுங்கிற மெஜாரிட்டி கிராஸ் பண்ணலைனாலும் கூட்டணி ஆட்சி அமைக்கும். அதில் பங்கு தராங்க தரல, அது ரெண்டாவது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறில் பங்கு தரல. அப்போ இங்கே இருக்கிறவங்க அதுக்கு தான் டிமாண்ட் பண்ணுவாங்க. சீட்டு டிமாண்ட் பண்ணும்போது இவங்க வந்து பழசு வந்து அறுபத்தி மூணு சீட் காங்கிரஸ் கொடுத்தனால அவ்வளோ டிஎம்கே தரமாட்டாங்க. அப்படிம்போது வெளியில் வரவங்க வெளில வருவாங்க, வேறு யாரையா உள்ளே சேர்த்துப்பாங்க அது ஈக்குவலாக. ஏன்னா அவங்க வந்து சில எந்த கட்சியுமே திமுக திமுக அந்த சீட் நிற்கணும், நின்னா இல்லாட்டி அது மைனாரிட்டியாக போச்சு. ஒருத்தர் ஜெயலலிதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ தலைமை சொல்லிட்டார். இப்போ என்னென்னா இந்த பதினஞ்சு சீட்டு சொன்னார் இல்லையா, வேறு கணக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேருக்குமே பிரச்சனை. இப்படி சும்மாவாக ஜெயிச்சாலும் ஈஸியாக நினச்சாரு, ஆனால் அவ்வளோ அதிருப்தி இருக்குது. உங்களுக்கு தெரியும், எல்லாம் பாலியல்லேருந்து சாராயத்துலேருந்து அப்புறம் அந்த மழை நீரில் ஒன்றும் செய்ய கை கொடுக்கல, திமுக ஒன்றும் செய்யலை, பல விதமாக காரி துப்புறான். அதனால் அது வந்து ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு இல்லை. இப்போ அதுக்கேற்ற மாதிரி களம் அமைக்கணும் எதிர் எதிர்கட்சியில். அப்படிம்போது எடப்பாடி இந்த ஆகான்ற ஸ்டேட்மெண்ட் சொன்னார் குருமூர்த்தி, அவர் மேலே பேசிகிட்டு இருப்பார். அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்போது நான் ஏடிஎம்கேல வேற ஒரு துண்டு வரலாம் மேபி. தினகரன் சொன்ன இப்போ கூடி சொல்லிக்க அப்படி இல்லை, நான் ரெட்டையில கூடி நிற்கிறேன் ஒன்று சேரணும்னு. அது ஒன்று சே ஒன்று சேர்க்க போகிறாங்களா, இல்லை தினகரனோட வேற ஒரு குரூப் மறுபடியும் ஏடிஎம்கே எடுக்க போகிறாங்களா? அவ்வளோ தூரம் எடப்பாடி இப்போ கையில் இருக்க முடியுமான்றது ரெண்டாவது. என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கான்னு தெரியல. அதில் வந்து இவரும் பழனிசாமி பதறாரு, அவருக்கும் அவங்களுக்கும் ஒரு ஈஸியான வழி கிடையாது. நீ அதை ஏதோ பண்ண போகிறாங்க. ஒன்றும் இல்லை, பிப்ரவரியில் இப்போ டெல்லி தேர்தல் முடிஞ்சப்பறம் கேப் இருக்குது பீகாருக்கு. அதே நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி தான் நிதிஷ்குமார். அப்படி போது இங்கே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்போ தான் இதோட களத்தை ஃபுல் ஃப்ளெஜ்டாக பார்க்கும்போது ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்போ தான் அதை என்ன பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து விஜய் வரமாட்டார் ஏடிஎம்கேக்கு, பழையபடி பாஜக தான் வரணும். அப்போ எந்தெந்த கட்சி கூட்டணி மாறுதுன்ற வேற. இது ஜென்ரல் அசம்ஷன். அவர் சொன்னது என்னென்னா, இப்போ எங்கேனாலும் உங்களால் ஜெயிச்சன்ற கதை ஆகாது. ஏன்னா அந்தளவுக்கு கீழே போயாச்சு. அப்போ ஏதாவது பிடிச்சி வந்தாகணும் ஏடிஎம்கே பாஜகவோட ஏதோ. மொத்தத்தில் என்னென்னா, இது ஏடிஎம்கே பாஜகன்றத டிஎம்கே திருப்பி செகண்ட் பொசிஷனில் வந்துடக்கூடாது. அது இன்கேஸ் தவறுபடியாக வந்தாலும் மைனாரிட்டி ஆட்சியாக தான் இருக்கணும். ஸோ அதுவும் வராமல் தொங்கலில் சட்டசபை வந்து என்ன பண்ணணும்னு பார்க்குவோம் குறைஞ்சபட்சம். ஏன்னா அந்தளவுக்கு அதிருப்தி போயிட்டுருக்கு, அதை என்கேஷ் பண்ணணும்ல.
அதுக்கு தான் இது இது சொன்ன அர்த்தத்தை ஆகுது. பார்ப்போம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடியோடைய சம்பந்தி வீட்டில் ரெய்டு நடக்குது. இந்த பக்கம் துரைமுருகன், அப்புறம் பெரியாரை பற்றி சீமான் எடுத்துட்டாரு. இப்போவே இதெல்லாம் களமாடுறாங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அப்போது ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டையும் அடிக்கிறாங்க. டிஎம்கே அடித்து அது காலி பண்ணணும் தான். ஏடிஎம்கேல வலிக்கு கொண்டுறணும். எடப்பாடினால ஓட்டு கன்வெர்ட் ஆகுமான்னு தெரில. அதுக்கு நீ என்ன பண்ண போகிறாங்க? அப்போ அவங்க என்னென்னா டெல்லி நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொன்னோம், கேட்டுருந்தா இன்றைக்கி ஆட்சியில் இருந்திருக்கலாம், ஹேட்ரிக் அடிச்சு இல்லை. அப்போ அது வேறு மாதிரி டீல் பண்ணுவோம். பண்ணால் தான் தெரியும். தனிச்சிருந்தால் மறுபடியும் டிஎம்கேக்கு தான்ற சான்ஸ் வருது தெள்ள தெளிவாக. ஸோ அதுக்கு எப்படி பண்ண போகிறாங்க கேம் சேஞ்சர் மாதிரி அப்படின்ட்டு. அப்போது மாஜியெல்லாம் வந்து சந்தோஷத்தில் இருப்பாங்க. ஏன்னா கொங்கு பெட்டில் அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க, தென் மாவட்டம் உட்பட. அப்போது இதனால் என்ன ஆகுது, ஈஸியாக களமாட தெரிஞ்ச ஸ்டாலினுக்கு அப்போ இவருக்கும் அது முரண் பிடிச்சா என்ன நடக்குது தெரியும். ஸோ அல்டிமேட்டாக என்னென்னா அது எப்படி பண்ணி காயின் பண்ணி திமுக ஆட்சியிலேருந்து அகற்றிடணும் அப்படிங்கிறது தான். இது ஒரு நாளுக்கு அப்படி பார்ப்போம். நன்றி, ஜெய்.